ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது லூக்கா 5ஆம் அதிகாரம் அந்த வசனங்கள் முழுதும் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து அதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் பிசாசினால் சோதிக்கப்பட்டு 40 நாள் வனாந்திரத்திலேருந்து கடைசியாக அதையெல்லாம் முடிச்சுட்டு ஜெப ஆலயங்களில் பிரசங்கம் பண்ணிட்டு அப்படி கடலோர பக்கமாக வராரு. கெனசரேத் அந்த கடற்கரை பகுதியோடு வர்றப்போ அங்கே ஒரு படகு நிற்கிது. அந்த படகுல ஏறி நிற்கிறாரு. அந்த படகு கொஞ்சம் உள்ள தள்ள சொல்கிறாரு. அந்த படகை தள்ளி விடுறாங்க. அது யாரோட படகுன்னு பார்த்தா சீமோன் பேதுருடைய படகு. அவர் என்ன பண்ணுறாரு, வலைகளை அழைச்சி கொண்டு அப்படி இருக்கிறப்போ இவர் பிரசங்கம் பண்ணிட்டு கேட்குறாரு, என்னப்பா பண்ணுறேன்னு. ஆண்டவரே, ரா முழுதும் நான் பிரயாசப்பட்டு மீன் பிடிக்க ஆசைப்பட்டேன், ஆனால் ஒன்றுமே கிடைக்கல ஆண்டவரேன்னு சொல்கிறப்போ வலையை அந்த பக்கம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவர் சொல்லியிருக்கலாம், சீமோன் பேதுரு, நாங்கள் ரா முழுவதும் எங்களுக்கு இங்கே நாங்கள் காலங்காலமாக மீன் பிடிச்சிட்ருக்கோம், எங்கே மீன் இருக்கோ எது மீன் பிடிக்கிற பகுதின்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் வந்து அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு எதுவும் சொல்லாமல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் வலையை அவர் சொன்ன இடத்துல போட்ட உடனே வலைகள் கிழிக்கத்தக்க அளவுக்கு பெரிய மீன்கள்லாம் கிடச்சிது. அதை இழுக்கக்கூடாத அளவுக்கு இழுக்க முடியாமல் பக்கத்தில் இருக்கிற மீனவர்கள்லாம் உதவிக்கு கேட்டாங்க, கூப்பிட்டாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம், நம்மளுக்கு தெரியும் தானே. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் சீமோன் பேதுரு யோசிக்கிறார், இவர் எப்படிப்பட்டவர், இவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்குதே, சரி நான் ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன், என்னை விட்டு நீங்கள் போயிடுங்க, நான் உங்களுக்கு பாத்திரம் அல்ல, பாத்திரவான் அல்ல அப்படின்னு சொல்கிறப்போ இயேசுவானவர் சொல்கிறார், சீமோன் பேதுரு, நீ ஒன்றுத்துக்கும் கவலைப்படாத, நீ இந்த படகை விட்டுட்டு என் கூட வா, என்னை பின்பற்றி வா, நான் உன்னை மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லிடுறாரு ஆண்டவர். அப்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை. ஆனால் சீமோன் பேதுரு என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு, படகுகளை வலையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவர் பின்னாடியே போகிறார் பிள்ளைங்களா. அது அவர் மட்டும் இல்லை, யார் யார், யோவான், யாக்கூபு இவங்களும் கூட சேர்ந்து ஆண்டவருடைய அற்புதத்தை கண்ணார கண்டு அவர் பின் சென்று அவருக்கு சீஷராக இருக்காங்க. பாரு குட்டீஸ், நாம் ஆண்டவர் கூடவே இருந்தால் கூட அந்த 12 பேரும் சந்தேகப்பட்டவங்க தான், அவர் அநேக கேள்வி கேட்டவங்க தான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு, நம்ம ஆண்டவர் கூட இல்லை, ஆனால் அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, நம்ம கூடவே அவர் வசிக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுட்டு அவர் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறப்போ எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகிடும் பிள்ளைங்களா. நமக்கு தேவையானதை அவர் தருவார். மனம் உருகி கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் தருவார். அதுவும் எப்படி தெரியுமா, நமக்கு அது அந்த ஜெபத்தினுடைய தேவையினுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சால் அவர் கொடுப்பாரு. நம்ம தேவையில்லாத காரியங்களை கேட்டால் அது நம்மளுக்கு செய்ய மாட்டார் பிள்ளைங்களா. அவருக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதை கொடுத்தா நலமாக இருக்கும், எப்போ கொடுத்தா நலமாக இருக்கும்னு அவருக்கு தெரியும். நம்ம பாவியான மனுஷன் தானே, அவர்கிட்ட எப்படிப்பட்ட காரியத்தை கேட்கணுன்னு நாம் முதலாவது சிந்திச்சு யோசித்து அவர்கிட்ட வேண்டுதலை கூட அவருடைய சித்தத்தின்படி நம்ம கேட்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டி.